நீ வந்து அடுத்தவன் வந்து ஆட்டையை போட்டான்னு சொல்லவே கூடாது.
5 கோடி சொல்றா சார்.
5 கோடி ஆட்டையை போட்டவனோட குருநாதன் நீ யாருடா? 500 கோடி போட்டிருப்பிய. அவன் 5 கோடி போட்டா நீ 500 கோடியில போட்டிருப்ப.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றேன்னா,
5 கோடி கட்சி பேரை சொல்லி காசை வசூலிச்சிட்டாரு. அதை சொல்லணுமா? நான் சொல்லணுமா? சொல்லு.
சாட்டை என்ன கொனையா இருக்கான், நீ என்ன கொனையா இருக்க? 2.5 லட்ச ரூபா யார் அந்த வாடகையை கட்டுறான்னு முத கொண்டு எங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க?
தலைவா, அவர் வாடகைக்கு இருக்க மாதிரி நடிக்கிறார்.
ம்.
2.5 லட்ச ரூபா வாடகைக்கு 50 அனிமல்ஸ், நாய் பேய் குரங்கு.
ம். ம்.
மாமா பயில்ட்ட நான் கேட்குறேன் உடனே பார்த்து நீ யாரா அதை சொல்கிறதுக்கு? சுத்தமான மரத்தமிழனாக இருந்தால் அதை சொல்லுவியா நீ? முத எல்லா சமூகமும் வாங்கன்னு சொல்கிறோம். அகமுடையர் மட்டும் வாங்கன்னு சொல்ல, அருந்ததியர் சமூகமும் வாங்கன்றோம்.
சாட்டை சொல்ற பொய்யா என்ன?
அவன் திருட்டு தள்ளி நல்லா வந்துடுறப்ப திருட்டு பையங்க.
ஆ.
அவன் இந்த சமூகத்துக்குள்ளே அங்கே சிவகங்கையில் போய் இதை பேசணும்னு என்ன இருக்குது? இவன் நொன்னனுக்கும் இவனுக்கு என்ன? இவங்க வந்தால் வசூலை போட்டாங்களா, கல்லாவை கட்டினாங்கன்னா போக வேண்டியதானே.
ம். என்ன?
தேவர் ஜெயந்திக்கு எத்தனை தடவை போய் அகமுடையர் எத்தனை பேர் மொட்டை போட்டிருக்காங்க தெரியுமா?
ஆமா.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிச்சதே அகமுடையர் தான். அவன் சொல்கிறான் 27 அவங்க வரமாட்டாங்க, 30 இவங்க போக மாட்டாங்க.
ம்.
இவன் நோலிமே விளக்கு பிடிச்சிட்டு பார்த்தானா?
என்ன சொல்ற?
போன வாரம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் திம்மாவரம்ன்ற ஏரியாவில் சொத்து பார்த்துட்டு போயிருக்காப்புல.
ம்.
அதுக்கு ஒரு தம்பி ஃபோட்டோ எடுத்தே அனுப்பிட்டான்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அழகாக ஒரு சொத்து, அவங்க மாமனார் சொத்து பக்கத்தில் ஒரு 80 ஏக்கர் இருக்குது திம்மாவரத்துக்கிட்ட.
ம். ம். சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிக் கொண்டே இருக்கிறார்கள். பார்த்துருப்பீங்க, கரு பிரபாகரன் ஒருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் வெளியேறினார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்ட செயலாளர் விலகி இருக்காரு.
விழுப்புரம் மாவட்டம்.
என்ன நடக்குது? நீங்க தொடர்ந்து விமர்சிக்கிறீங்க, ஆனாலும் கூட உள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
இல்லை, நீங்கள் நம்ம விமர்சிக்கணுன்றதை தயவு பண்ணி திருத்திக்கிறணும்.
ம்.
அங்கே இருக்க மக்கள் அவனை நம்பி போனாங்களே, என் தலைவனை நம்பி, நாம் தமிழரில் சீமானை நம்பி போனவங்க கெட்டு குட்டிச்சவராகி பொருளாதாரத்தை இழந்து, வயதை இழந்து, பொண்டாட்டி பிள்ளைகளை இழந்து நடுத்தருவுக்கு வந்துடக்கூடாதுன்ற நல்ல நோக்கத்தோடு நம்ம தொடர்ந்து காணொலி போடுறோம்.
ஆ. ம். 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 ம்.
ஏன்னா நம்ம தொடர்ந்து ஒரு சில காலங்கள் நம்மளும் தெரியாமல் பயணிச்சிட்டோம்.
ஆமாம், நீங்க கூட இருந்தால் தானே.
அவருடைய எண்ணங்கள் என்னன்றதை பிரதிபலித்து உள்வாங்கிக்கிட்டோம்.
ம்.
அவர் தனி மனிதன் மட்டும் நல்லா இருக்கணும், தன்னை தவிர எவனும் வளர்ந்துடவும் கூடாது, தன்னை தவிர எந்த அமைப்புகளும். இன்னைக்கு கூட சமீபத்தில் தம்பி இரணியனை சந்தித்தேன்.
சரி.
அவர் உயிராக இருந்தாராம்.
ஆமாம், அவர் ஆதரவாக தானே இருந்தாரு.
இப்போ ஆதரவாக இருந்தார். இன்னைக்கு அவருடைய வேதனையெல்லாம் வெளிப்படுத்திட்டு போயில அவ்வளோ வேதனையாக இருக்குது.
என்ன சொல்றீங்க? அவருமா குறவர் சங்க தலைவர் தானே சொல்றீங்க?
ஆமாம், அவருடைய சார்ந்த கட்சி ஆட்களை, ஆமாம், குறவர் சமூகம் நம்ம தாய்க்குடி சமூகம் தான். குறவர் சமூகம்னு என்ன சொல்கிறது, நம்ம ஒட்டுமொத்த இனத்தின் தாய்க்குடி சமூகம் குறவர் சமூகம் தானே.
இல்லை, நான் சங்கம் அப்படியா?
அதில் ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்ட போது அவர் பட்ட வேதனைகளை, அவராவது ஒரு தனி அமைப்பு, அவர் அமைப்பை உடச்சி சுக்கு நூறு ஆகிறாங்க.
ம்
இவன் அமைப்புலேயே பாதி பேர் வந்து பூரா சின்னாவனமாக போயிட்டாங்க. இப்போ என்ன காரணம்னா பொருளாதாரத்தில் தோத்துட்டாங்க. வாழ்க்கையில் அவங்க எதிர்பார்த்து போனது தமிழ் தேசியம், நம்ம ஒரு லட்சியத்தோடு போகிறோம், பெரிய கட்டமைப்பை உருவாக்கிடுவோம் அப்படின்னு நினச்சி போன கொள்கைவாதிகள்.
ம் ம் சரி.
அங்கே கொள்கையும் இல்லை, வெறும் கோட்டா மட்டும் பேட்டா மட்டும்தான் இருக்குன்றது பூரா அன்னைக்கு பூரா எல்லாத்தையும் உதுத்துட்டு இழந்துட்டு தான் வெளியே வந்திருக்காங்க.
ம்
இப்போ வெளியே வந்துக்கிருக்க தம்பிகளுமே தன்னுடைய வாழ்நாளாக முடிஞ்சு போச்சு.
15 வருஷம் சொல்கிறாங்களே.
15 வருஷம்னா என்ன சார் ஆச்சு?
ம்
அன்றாட ஒரு மனிதனுடைய உழைப்பில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 ரூபாயாவது குடும்பத்துக்கு எடுத்து கொடுக்குறவன் அதையும் விட்டுப்புட்டு, குடும்பத்தை விட்டுப்புட்டு, பொண்டாட்டி பிள்ளையை விட்டுப்புட்டு, நம்ம திருச்சியிலலாம் அந்த பெரியவரை பார்த்தவன் பெரிய தொழிலதிபராக இருந்தவர்.
ம் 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 ஆமாம் சொன்னார்.
அவருடைய வேதனை தன்னுடைய மகள் திருமணத்துக்கு கூட ஒன்றும் செய்ய முடியலை. அப்போ இவர் யாரை நம்பி போனார்? தன்னுடைய சொந்த கட்டட கட்டி கொடுத்து பெரிய லெவலில் தொழில் பண்ணவர். அவரை மாதிரி ஆட்களே ரோட்டுக்கு இழுத்து விட்டு போனவன் போன வாரம் வந்து கூட ஒரு சொத்து பார்த்துட்டு போயிருக்காங்க இந்த வளையங்குளம் பக்கத்தில்.
ம்
இதில் அதை நம்ம சார் அவங்க ஊர் ஊராக சொத்து வாங்கி போகிறேன் சார்.
என்ன சொல்கிறீங்க? இது நீ சொல்ல புதுசாக இருக்காங்க சார். நீங்கள் விமர்சிங்க விமர்சிங்க சொல்லுங்க, சும்மா அவர் மேலே வன்மத்தை கேட்குற மாதிரிலாம் பேசக்கூடாது.
மதுரைக்குள்ளே எத்தனை சொத்து சார்? வன்மம்லாம் இல்லை, எனக்கு என்ன பங்காளி சண்டையா?
ஆ
இருக்கவன் பூரா சொத்தை விற்றுக்கிட்டு இருக்கேன், அவர் சொத்து வாங்கிக்கிட்டே இருக்கார் மேற்கொண்டு மேற்கொண்டு.
ம்
அவர் தங்கச்சி பேரில் மதுரையில் எத்தனை சொத்து இருக்குது?
ம் இல்லை, இப்போ நீ சொன்னதுக்கு என்ன ஆதாரம்?
அவங்க குடும்பத்தாளுவர் சார் ஒன்றுமே இல்லை.
போகிற போல சொல்லக்கூடாதுல்ல. ம் ம்
போன வாரம் வந்து நம்ம விருதுநகர் மாவட்டத்தில் திம்மாவரம்ன்ற ஏரியாவில் சொத்து பார்த்துட்டு போயிருக்காப்புல.
ம்
அதுக்கு ஒரு தம்பி ஃபோட்டோ எடுத்தே அனுப்பிட்டான்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், அழகாக ஒரு சொத்து அவங்க மாமனார் சொத்து பக்கத்தில் ஒரு 80 ஏக்கர் இருக்குது திம்மாவரத்துக்கிட்ட.
ம் சரி, என்ன சார் சொல்கிறீங்க?
நான் சொல்கிறேன் சார், திம்மாவரம்ன்ற ஒரு கிராமம் விருதுநகர் மாவட்டத்தில் திம்மாவரம்.
ஓகே.
அங்கே ஒரு அவங்க மாமனார் சொத்து 80 ஏக்கர் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு 38 ஏக்கரை சென்னை சிவகங்கை இதுக்கு வந்தவர், பொதுக்கூட்டத்துக்கு வந்தவர்.
ஓ அப்படியா?
சார் உண்மையை சொல்கிறேன், எங்களுக்கு சார் எங்களை பொறுத்தளவுக்கு தகவல் வந்துடும்.
ம் ம் சரி.
நமக்கு உறவு முறையும் அதிகம், நம்ம கிளைகளும் அதிகம். நம்ம அவருக்கு தனிப்பட்ட வந்து விரோதி கிடையாது.
நீங்கள் இப்படி சொத்து கேட்குறாரு, சொத்து சேர்க்குறாரு, இப்படி ஆதாரத்தை சொல்கிறீங்க
இல்லை, அவர் சொத்து மேலே சொத்து சேர்க்கிறாரு, இருக்கவெல்லாம் சொத்தை வித்துட்டு ரோட்டில் போகிறேன். நான் இந்த மாதிரி ரோட்டில் போகாதீங்க தம்பிகளா, அப்படி ஏமாந்துடாதீங்க, உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. கொள்கை கோட்பாடு யார்கிட்ட உண்மை இருக்கோ அவங்களோட போய் சேருங்கன்றதைத்தான் இந்த காணொலிகளில் தொடர்ச்சியாக நம்ம சொல்கிறோம்.
சொல்கிறீங்க. ஆனால்
களவாணி பயலும் திருட்டு பயலும் கூடாரமாக இருக்குது நாம் தமிழர்.
ம்
ஒரு 5 பேர் இருக்காங்க மொத்தத்தில்.
சரி.
ஏன்னா மாமாக்காரன், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பெண்கள் நம்ம விமர்சிக்கிறது இல்லை.
ம்
சகோதரி Kaliammal அசல் அப்படியே பொம்பளை சீமானா இருக்காங்க.
ம். என்ன சொல்றீங்க?
வசூலுக்கு ஆமாம் பிசுறு மசுறு என்னென்னமோ திட்டுறான், எவ்வளவோ விலகி போட்டும்.
ம். இப்போ ஒரு ஆடியோ வந்திருக்கு, அதுக்கு எந்த ரியாக்ஷனும் இல்லை.
இப்போ கூட என்ன காரணம்னா அது கல்லா கட்ட ஆரம்பிச்சிருச்சு, திரள் நிதியை திரட்ட ஆரம்பிச்சிருச்சு தங்கச்சி.
என்ன சொல்றீங்க? அது தமிழ் தேசியம் உண்மையா இருக்கு, பொறுமையா இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
அல்ல அப்பெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
ஆ.
பொறுமையாக தன்மானத்திலேருந்து எவன் பொறுமையாக இருப்பேன்? ஒன்று வருமானம் வந்தால் மானங்கட்டத்தனமாக சாட்டை திருமுறை மாதிரி இருப்பேன். அவன் அங்கே வந்து சிவகங்கையில் என்ன செஞ்சுட்டு போகிறான்?
சரி.
கலவரத்தை முக்குளத்தோருக்குள்ளே கலவரம் இருக்கான்.
ம்.
இவன் தாயொலி கண்டானா?
என்ன?
தேவர் ஜெயந்திக்கு எத்தனை தடவை போய் அகமுடையர் எத்தனை பேர் மொட்டை போட்டிருக்காங்க தெரியுமா?
ஆமா.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தூக்கி பிடிச்சதே அகமுடையர் தான். அவன் சொல்கிறான் 27 அவங்க வரமாட்டாங்க, 30 இவங்க போக மாட்டாங்க.
ம்.
இவன் நோலிமே விளக்கு பிடிச்சிட்டு பார்த்தானா?
என்ன சொல்ற? அப்படியா சொல்றாரு?
அவன் மேடையில் அப்படி தாங்க சொல்கிறான். முக்குளத்தோருக்குள்ளே இடர்பாடை உருவாக்கி விடுறாங்க.
ஓ.
இவன் கண்டானா? கள்ளர் மறவர் அகமுடையர் ஒற்றுமைக்கு கொல்ல தலைவங்க பேசிக்கிருக்காங்க. அனைத்து சமூகத்துக்குமான தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் மருதுபாண்டியரும்.
ம்.
மருதுபாண்டியர் என்பவர் வந்து தமிழ் இனத்தின் அடையாளம் நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
சிவகங்கைக்கு மட்டும் அடையாளம் கிடையாது, ஒட்டுமொத்த உலகம் முழுதும் வாழக்கூடிய தமிழர்களின் அடையாளம். அவங்க எடுத்த கூட்டு முயற்சி எல்லாமே தமிழர்களுக்கான கூட்டு முயற்சி.
அப்ப சாட்டை சொல்ற பொய்யா என்ன?
அவன் திருட்டு தள்ளி நல்லா வந்துடுறப்ப திருட்டு பையங்க.
ஆ.
அவன் இந்த சமூகத்துக்குள்ளே அங்கே சிவகங்கையில் போய் இதை பேசணும்னு என்ன இருக்குது?
ம்.
இவன் நொன்னனுக்கும் இவனுக்கு என்ன? இவங்க வந்தால் வசூலை போட்டாங்களா, கல்லாவை கட்டினாங்கன்னா போக வேண்டியதானே.
ம்.
எந்த மாவட்டத்துக்கு போகிறானோ அந்த சாதி தலைவங்களை பற்றி பேசிக்கிறது. அப்போ இவன் சாதி பிரிவினையை தானே செய்கிறாங்க.
ம். ம்.
சாதி ஒற்றுமையை வளர்க்குறவன் என்ன சொல்லணும்? எப்பா நம்ம எல்லாம் தமிழர்கள், தமிழருடைய எப்படி சொல்லணும், தமிழருடைய திருவிழா, தமிழருடைய வீர வணக்க நாள்.
ம். ம்.
வீர வணக்கம் வந்து பொதுவாக இறந்ததை கொண்டாடுறதே தமிழ் மரபு. நம்ம இறந்தவங்களை தான் கொண்டாடுறோம்.
ஆமா. நடுகள் வரலாறு.
நடுகள் வரலாறு, இந்த மாதிரி விஷயங்களை இந்த திருவிழாக்கள்ன்றது திருவிழான்னு சொல்லக்கூடாது.
ம்.
அது முழுக்க முழுக்க
நடுகள் வரலாறு முன்னோர் வழிபாடு தானே தமிழருடைய.
முன்னோர்களுடைய வழிபாட்டு முறை தான் இந்த பசும்பொன் தேவர் குரு பூஜை விழாவும் மாமன்னர் மருது சகோதரர்களுடைய வீர வணக்க நாளும். வீர வணக்கம் செலுத்துறதுக்கு யார் வேணாலும் போகலாமே.
சரி.
அகமுடையர் சமூகம் தான் மருதுவாண்டியருக்கு போகணும் கட்டாயம் கிடையாது.
அப்புறம் சாட்டை வரலாம்.
அருந்ததியர்
அப்புறம் சாட்டை வர்றது என்ன பிரச்சனை இருக்கு?
ஏங்க சாட்டை வர வேணான்னு சொல்லுங்க. அவன் என்ன சொன்னாங்க மேடையில்?
என்னதான் சொன்னாரு?
அக்டோபர் 27க்கு அவங்க வரமாட்டாங்களாம்.
சரி.
எவுக? மறவர் சமூகத்தை பிரித்து சொல்கிறேன், நான் பேசாமல் யார் பேசுவான்னு கொந்தளிக்கிறேன்.
ம்.
அந்த மாமா பயில்கிட்ட நான் கேட்குறேன் உடனே பார்த்து நீ யாரா அதை சொல்கிறதுக்கு?
ம்.
சுத்தமான மரத்தமிழனாக இருந்தால் அதை சொல்லுவியா நீ? நீ மறவேன்னு சும்மா போர்வை போத்திக்கிற.
ம்.
நாங்கள் சுத்தமான மறவைங்க, நாங்கள் சொல்லலாம்.
ம்.
எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறோம், எல்லா சமூகமும் வாங்கன்னு சொல்கிறோம். அகமுடையர் மட்டும் வாங்கன்னு சொல்ல, அருந்ததியர் சமூகமும் வாங்கன்றோம். எப்படி குறவர் சமூகம் வாங்க, என் தாய் குடியான குறவர் சமூகம் வாங்க.
ம். ம்.
உன் பாட்டை மூட்டனுக்கு நீ மரியாதை செய்ய போற, அதை யார் நான் தடுக்கிறதுக்கு? நீ ஏன் அப்படி பேசுற? அப்போ அந்த முக்குலத்தோர் சமூகத்தில் சண்டை இழுத்து விடுற. சிவகங்கையில் போய் அவ அந்த மேடையில் அந்த மாதிரி பேசி விடுற. ஏன் உன்னை மாதிரி கல்லா காசுக்காக கூலி மாரடிக்கிற குடும்ப கூட்டம் நினச்சியா? அதனால தான் உங்களை அங்கே இங்கே தூத்துக்குடி டீமு வந்து தொலைச்சு விடுவோம் இருக்காங்க. சாதி வாரி திருடங்களை உள்ளே விடக்கூடாதுன்றாங்க, சாதி சண்டை இழுத்து விடுறாங்க. இப்போ எல்லா சமூகமும் நாடார் சமூகம்லாம் ஒன்றா இருக்குது.
சரி, அது நீங்கள் சொல்லலாம், சரி நியாயம்தான். அதுக்காக சீமான பசுமனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றது நியாயம் இல்லைல்ல.
ஏங்க அந்த அயோக்கியன் சாதி சண்டையை இழுத்து விடுற மாதிரிலாங்க பேசுகிறேன். இப்போ நாடார் சமூகமும் தேவர் சமூகம்
அது என்ன பசுமூணு உங்களுக்கு பட்டா போட்டிருக்கான்னு கேட்குறாருல.
யாருக்கும் பட்டா போடல.
சரி.
ஆனால் சாதி சண்டை அங்கே வந்தும் கிளப்பி விடக்கூடாதுல்ல. நீ ஒவ்வொரு மேடைக்கு ஒவ்வொரு மாதிரி பேசுகிற. திருநெல்வேலி இப்போ தான் இணக்கமாக இருக்குது. நாடார் சமூகமும் தேவர் சமூகமும் ஒன்றா போயிட்டு இருக்காங்க. தேவேந்திர குல சமூகம் இணக்கத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்.
ம்
தமிழ் தேசியம் பேசுகிற நீ தமிழ் தேசியன்ற போர்வையில் சாதி என்ன சாண பிடிக்கிறிய, அதைத்தானே நாங்கள் கண்டிக்கிறோம்.
ம் ம்
நீ கல்லா கட்டுறதுக்கு ஓம் பொண்டாட்டி உள்ள நல்லா இருக்கிறதுக்கு அறியாத புரியாத சில்லற பயல்களை திரும்ப கிளப்பி விடுறிய. அங்கே வந்து பாரு இங்கே வந்து பாருன்னு அவன் சொன்னான்னா, தம்பி உனக்கு சொந்தம் இல்லை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எங்களுக்கும் சொந்தம், பொதுவான தலைவர் நீ சொல்லணும். நீ பாண்டியனா நான் பாண்டியனானா எல்லாரும் தான் பாண்டியன்.
ம்
பாண்டிய நாட்டில் வாழ்கிறவன் பூரா பாண்டியன், சேர நாட்டில் வாழ்கிறவன் சேரனா தான் இருக்கான்.
ம் ம்
அதில் என்ன நீ சாதி கூர்மையை தீட்டி விடுற? எல்லாருமே பாண்டியர் தான்ப்பா பாண்டிய நாட்டில் வாழ்கிறாள். நான் சொல்கிறேன், பாண்டியன் போட்டுக்கல என்ன எவன் விட்டு அப்பே விட்டு சொத்து.
ம் ம். ஆனால் அவர் சொல்கிறாரு ஆதாரம் ஏன்ட்ட இருக்கு, நீ வான்றாருல, பேசி பார்ப்போம்ன்றாருல.
அவன் குடியார பயில போயிட்டு ஆதாரம் இருக்குன்னு கழகத்தை இழுத்துட்டு அவங்கெல்லாம் இப்படின்னு வாழை எடுத்தாங்கன்னா ஓடி போயிடுவாங்க அவங்கெல்லாம். அவங்க அவங்க வீணாக வாயை கொடுத்து வேற எதையும் புண்ணாக்கிக்கிறாங்க. எல்லாரும் வாழணும், நம்ம ஆளணும், நம்ம நினச்சி போனோம் தமிழர்கள் ஆளணும்.
ம். சரி.
அந்த கொள்கையை விட்டுவிட்டு நீ கல்லா கட்டி காசுக்காக கூட்டி கொடுக்குற வேலையும் காட்டி கொடுக்குற வேலையும் பண்ணிக்கிருக்க. தொடர்ச்சி அதை தான் பண்ணுற. உன் கூட இருந்த எல்லாத்தையும் காயடிச்சு விட்டு அவங்க வாலிபத்தையும் கெடுத்து வருமானத்தையும் கெடுத்து பொழப்ப கெடுத்து அவன் பொண்டாட்டி உள்ள அவனை விட்டு பிரிஞ்சு போய் கொல்ல பேர் திருறான். ஒவ்வொருத்தையும் வழக்கு எடுத்தவன் வாய்தாக்கு போறாயான். உடைச்சதுல போன வாரம் முருகானந்தத்தை தவிர இன்னொருத்தர்
ம் ம். வேங்கை பிரபாகரன்.
வேங்கை பிரபாகரன் என் சகோதரன் சிவகங்கைக்காரன் சொல்கிறான்.
ம்
அதில் நம்ம இன்னும் தம்பி ஒருத்தன் இருக்கான் திருப்புறன்ற மருது.
ம் ம்
எவன் உண்மையிலே சண்டை போடுவானோ அவனோட போன ஒரு கூட்டம் போலி அன்னைக்கு வரைக்கும் உன் கூட இருக்கான் பாரு, அடிக்கிறேன் அடிக்கிறேன்னு உன்னே மாதிரியே அடிச்சு புடிவேன் பிடிச்சி புடிவேன் ரூட்டை கொடுத்துட்டு வழக்கு கூட எடுக்காம அது ஒரு கூட்டம்.
ம்
உண்மையான தமிழ் தேசியத்தை விரும்பினவன் பூரா வெளியே வந்துட்டான். ஒன்று உன்னையால் வெளியேற்றப்பட்டேன். ஏன்னா அவன் கணக்கு கேட்குறான், நல்லது கெட்டது உன்கிட்ட பேசுகிறான், உரிமையோட என்னென்ன இப்படி தப்பு பண்ணுறீங்களே, வேட்பாளர் உழைச்சவனை போடாமல் எவனோ ஒருத்தனை போடுறீங்களே, தொகுதிக்கே சம்மந்தம் இல்லாத போடுறேன், நீ காசு வாங்கிட்டு போடுறேன்றது அவங்களுக்கு தெரியாதுல்ல, உன்னை நேசிக்கிறவனுக்கு விசில் அடிச்சா குஞ்சுகளுக்கு தெரியாதுல்ல.
ம் ம்.
இந்த மாதிரி வீணாக போயிடாதீங்கப்பான்னு தான் காணொலியை தொடர்ச்சியாக போடுறோம் நம்ம.
இருக்கு ஒரு பக்கம். அவர் என்ன சொல்றாருனாக்க, அவர்கிட்ட ஒரு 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 நிருபர் கொஸ்டின், என்னங்க உங்க மாவட்ட செயலாளர் ஒரு ஆள் விலகிட்டு இருக்காங்க, சூமானோட விலகி இருக்காங்களா என்ன சொல்லும் போது, இதெல்லாம் அவங்கள சொல்ல முடியுமா? அந்த ஆள் 5 கோடி அடிச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சரி, இல்லை அவர் பேச்சுக்கே நான் வாரேன்.
ம்.
சாதாரண சின்ன தொண்டனே உன்னைய சொல்லி 5 கோடி அடித்தானா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் அவங்களெல்லாம் சொல்லி நீ எத்தனை கோடி அடிச்சிருப்ப?
ம். என்ன சொல்றீங்க?
ஏங்க அவன் வாயிலிருந்தே ஸ்டேட்மெண்ட்டுங்க.
ஆ. அவரும் ஆதாரமா சொல்ற மாதிரி சொல்றாருல, 5 கோடி அடிச்சிட்டான்னு சொல்றாருல.
சரி, இவருக்கு ஆதாரமாக கொடுத்ததெல்லாம் எத்தனை பேர் விட இவங்களோட இருந்தவங்க என் கூட இருக்காங்கல்ல.
ம். ம்.
ஏன் சாட்டை ஒருத்தன் போதாதா? குடு குடுன்னு கொடுத்தா அத்தனையும் ஏன் சாட்டையை மட்டும் விளக்க மாட்டேற? சாட்டை மட்டும் 10 தடவை வந்து வந்து போகிறேன். சாதாரண ஒருத்தன் 5 கோடி அடிச்சான்னு வெளிப்படையாக சொல்கிற.
ம்.
சாட்டை எத்தனை கோடி அடித்தான்? சாட்டை என்ன கொனையாக இருக்கான்? நீ என்ன கொனையாக இருக்க? 2.5 லட்ச ரூபா யார் அந்த வாடகையை கட்டுறான்னு முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும்.
என்ன சொல்றீங்க?
தலைவா, அவர் வாடகைக்கு இருக்க மாதிரி நடிக்கிறார்.
ம்.
2.5 லட்ச ரூபா வாடகைக்கு 50 அனிமல்ஸ், நாய் பேய் குரங்கு இதெல்லாம் வச்சு அதுக்கெல்லாம் சோறு போட்டு இவங்க அப்போ என்ன
ம். ம். அவர் சுற்றுச்சூழல் போராளிங்க, அதனால உயிரோட பன்மையோட வாழ்றாரு. உங்களுக்கு
எப்படி எல்லாம் அமெரிக்கா வெளிநாட்டு பறவைகள், வெளிநாட்டு நாய், அமெரிக்கா குருவி, ஆஸ்திரேலியா குருவி, இதெல்லாம் பன்னாட்டு சூழலா?
ஆப்பிரிக்கா. ம். ம்.
ஏங்க அதுக்கு சோறு போடுறதுக்கு எவ்வளோ ஆகும் தெரியுமா?
ம்.
எத்தனை பேர் அவன் வாழ்க்கையை இழந்து அங்கே இருந்தவன் எல்லாம் விரட்டி விடப்பட்டிருக்கான் தெரியுமா?
இல்லை, அப்போ கருப்பிரபாரம் வெளியேறும்போது சொல்றாரு, அதாவது 15 வேலையாட்கள் 2.5 லட்சம் ரூபா 15 வேலையாட்கள் வச்சிருக்காக சொல்றாரு இல்லையா? அதெல்லாம் போற போற அப்படி சொல்ல முடியுமா? அப்போ 15 ஆளை வேலை பார்க்குறாங்க பாவம்.
ஏங்க அவர் 15 ஆள் ஒரு ஷிஃப்ட்டை சொல்லியிருக்கார்.
எளிமையின் பிள்ளைங்கிறாரு, அவர் அப்படி செய்வார்.
ஏங்க 15 ஆள் ஒரு ஷிஃப்ட்டுக்கு சொல்லியிருப்பார், 2 ஷிஃப்ட்டில் இருக்கும்.
என்ன சொல்றீங்க? ஏங்க?
ஏங்க அவர் தம் எளிமையின் பிள்ளைன்னா பாவம் சைக்கிளில் வந்துருக்காரு. இல்லை ஒன்றும் இல்லைங்க, எளிமையின் பிள்ளை இன்னைக்கு தலைவனாக இருக்கேன் சொன்னா போய் போடணும்னு அவசியம் இல்லை.
ம். சரி.
ஒரு நார்மலான விஷயமா அவர் போகையில் ஒரு இடத்துல சொன்னாராம், என் சகோதரன் அன்னைக்கு பிரபாகரன் சொன்னார், அசைவத்தில் அத்தனை இருக்கணும்ன்றான்.
ம்.
இதை நம்ம கண்ணால் பார்த்துருக்கோம், அது சொல்லக்கூடாது. உணவு வந்து தனி இது, அது அதை கூட நம்ம சொல்லக்கூடாது, தவறு தான்.
ஆ.
ஆனால் எளிமையின் பிள்ளை என்ன குடிக்கணும்? உடலுக்கு ஆரோக்கியமான கஞ்சியும் வெங்காயமும் குடிக்கணும்.
ம். ம். ம்.
நீ யாருன்னு எங்களுக்கு தெரியும். நீ சினிமாவில் என்ன வேலை பார்த்த, எங்கிட்ட என்னென்ன பேசுன, டைரெக்டாக நம்மள்கிட்ட என்னென்ன பேசியிருக்கோம்னு நமக்கு தெரியும்.
ம். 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 ம்.
நீ வந்து அடுத்தவன் வந்து ஆட்டையை போட்டான்னு சொல்லவே கூடாது.
5 கோடி சொல்றா சார்.
5 கோடி ஆட்டையை போட்டவனோட குருநாதன் நீ யார்ரா? 500 கோடி போட்டிருப்பிய. அவன் 5 கோடி போட்டால் நீ 500 கோடியில் போட்டிருப்ப.
என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றேன்னா, தலைவன் எவ்வளியோ தொண்டன் அப்படித்தானங்க இருப்பான். வாய் கூசாம கொலா சண்டையில் அடுத்தவளை ஒருத்தி பொம்பளை சொல்லிவிடுவா. இயற்கை ஒரு பழமொழி சொல்லவடையில் சொல்லுவாங்களே கிராமப்புறங்களில், எடுத்தோன்னே அதை சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
பொதுவெளியில் கொலா சண்டையில் ஒரு பொம்பளை இன்னொரு பொம்பளை பார்த்து நல்ல பொம்பளை படக்குன்னு சொல்ல மாட்டான்.
ம். ம்.
எப்படி?
சரி, என்னன்னு சொல்ல வர்றீங்க?
நான் நார பொம்பளை அந்த வார்த்தையை சொல்லிடுவா.
சரி,
இவன் நாரப்பை தானே.
என்னங்க சொல்றீங்க?
ஏங்க
அவருக்காக தமிழ் தேசியத்துக்காக கட்டமைக்க போறேன், மக்களுக்காக நான் உயிரை கொடுக்குறேன், இவங்கெல்லாம் புல்லுருவிகள், துரோகிகள், கோடிகளை ஆட்டையை போட்டதெல்லாம் கண்டுபிடித்து விட்டேன்றார்ல,
யாரு? ஏங்க தலைவர் யாரு யாரு யாரு? இந்த தலைவனே அரசோட கைக்கூலின்னு தாங்க நம்ம சொல்லலாம். மத்திய அரசோட கைக்கூலின்னு கூட இவனை சொல்லலாம். இவன் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் இந்நேரம் உண்மையான தமிழ் தேசியவாதியாக இருந்தால் உள்ளதான் இருக்கணும்.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், என்ன சொல்றீங்க?
அவர் தான் சிறையிலிருந்து தான் நான் சிந்தித்தேன், இயேசுவிலிருந்து சிந்தித்தவன் அல்ல, சிறையிலிருந்து சிந்தித்து கட்சியை உருவாக்கினன்றார்ல.
எந்த சிறையில்? எந்த சிறையில்? எந்த சிறையில் இருந்தா? நம்ம சிறையில் என்ன செஞ்சோம்னு எல்லாருக்கும் தெரியும்.
என்னதான் சொல்றீங்க?
வெட்ட வெளிச்சமான சிறை பார்க்காத ஆளுகள்லாம் இல்லை. நீங்களாம் நடிச்சுக்கலாம் சிறையில் இருந்தால் சிறையில் இருந்தாங்க. சிறையில் எந்த வகுசியில் இருந்தீங்க? எங்கள் அம்மா சசிகலா இருந்ததை விட சுகமாக இருந்தீங்க.
ஏங்க அவர் என்ன சொல்றாருன்னா, Sukumar இருக்கட்டும், கருப்பரப்பான் இருக்கட்டும், வேங்க பிரபாகரன் இருக்கட்டும், இவங்க அத்தனை பேருமே துரோகிகள், கட்சியை கெடுக்க வந்த சூத்த, அதாவது கட்சியை கெடுக்க வந்த துரோகிகள் முழுக்கவே அப்படிங்கிறாருல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க இல்லை இல்லை
அப்போ 5 கோடி அடிச்சு போயிடாரு. Kaliammal வந்து கலெக்ஷன் பண்ணி செல்போன் கொடுக்குது, 2000 கொடுக்குது, அதைத்தான் பேசினேன். அதை வீடியோ எடுத்து போட்டு நாம் கட்சியை அழிப்பதற்காக ஆடியோ வீடியோ கொடுக்கல திராவிட கும்பல்ன்றாருல அவரு.
என்ன செய்யறது? உன் தொண்டைங்களே இவ்வளோ சீட்டிங் போட்டாங்கன்னா நீ எவ்வளோ சீட்டிங் போட்டிருப்ப? நான் கேட்குற கேள்வி அதான். தொண்டர்கள் Kaliammal அதை ஆட்டு 2000 ரூபா கொடுத்துச்சு, செல்போன் கொடுத்துச்சுன்னு இல்லை, அதுக்கு எப்படி வசூல் வந்துச்சு? அது சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தை கொடுத்த தங்கச்சி.
ம்
அந்த தங்கச்சி உன்னுடைய கலெக்ஷன், உன்னோட கள்ளத்தனமான ரூட்டு, 2ஆம் நம்பர் வழியில் போய் நீ எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியை தான் நான் பயன்படுறது. எத்தனையோ வெளிநாடு வாழும் தமிழர்கள் உங்களுக்கு படி அளக்குறாங்க. அப்புறாணி அவங்களோட உழைப்பையும் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி திங்கிறீங்க. நீங்கள் ஒரு 4-5 களவாணி பயலுக. அதை வசூல் பண்ணி தர ஆள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த சகோதரன் ரொம்ப நாள் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு என்ன இப்போ கூட சொன்னாங்களே, ராவணன் குடில் ஒருத்தாள் பதில், அதிலெல்லாம் நம்ம தலையிட விரும்பவே இல்லை.
ம் ஆமாம்,
என்ன பாக்கி கட்டுறாங்களாம் பாக்கியராஜ் மூலியமாக.
அவர் ஆமாம், அது ஒரு 100 கோடின்னு சொன்னாங்க, அது ஒரு சர்ச்சையாச்சு. என்ன நீங்கள் சொல்ல 100 கோடிங்கிறீங்க, 500 கோடிங்கிறீங்க.
இல்லை ஐயா, நான் சொல்லலைங்கய்யா, கட்சியிலேருந்து விலகி வந்த தம்பியை சொல்கிறாங்க.
ம்
நம்ம வெறும் நண்பர்கள், கூட்டணி தலைவராக தான் இருந்தோம்.
ம் ம்
நம்ம ஒரு அமைப்பு வச்சுருந்தோம், கூட்டணியாக இருந்தோம்.
ம்
அவரோட செயல்பாடுகள் பிடிக்கலை, இவர் தவறான வழியில் மக்களை பின்படுத்துகிற கொண்டு போகிறாருன்ட்டு விலகிட்டோம்.
எழுதி என்னன்னு சொல்ல வர்றீங்க?
என்ன சொல்கிறேன், இனிமே இருக்க இளைஞர்கள் இனிமே இன்னும் இவரை நம்பி புதுசாக போகிறான்ல, நாம் தமிழர் நாம் தமிழர் போகக்கூடிய 20, 22 வயசு, 15 வயசு ஒரு மோகத்தில் இருக்க இளைஞர்களுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் தாய்மார்களுக்கும் இவரை நம்பி வாக்களிச்சாங்களா 30 லட்சம் வாக்கு.
ம் ம்
அந்த மாதிரி ஏமாளிகளை தயவு கூர்ந்து நாட்டுக்கு எவன் குறைஞ்சபட்ச நன்மை செய்வானோ, நீங்கள் எல்லாரும் நன்மை செய்வான்னு நான் சொல்ல வரல, தமிழக முன்னேற்ற கழகத்தை தப்பாகவும் பேசிடக்கூடாது.
ம்
நீங்கள் குறைஞ்சபட்ச மக்களுக்கு நன்மை நினைக்கிறான்ல அந்த கட்சிக்கு வாக்களித்து உங்களுடைய சுயமரியாதையை காப்பாற்றிக்கணுன்றது தமிழக முன்னேற்ற கழகத்தோட வேண்டுகோளாக வைக்கிறேன்.
சரி, ம் ம்
நாம் தமிழர் மாதிரி இன்னும் சில அயோக்கியங்கள்லாம் புதுசு புதுசாக கிளம்புறாங்க, அதை நம்பி இளைஞர்கள் வாழ்க்கையை தொலைச்சிடக்கூடாதுன்றது தான் வேண்டுகோளாக அந்த காணொலி மூலியமாக வைக்கிறோம்.
ம் நன்றி சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.